Tirupur பேசிகிட்டு இருக்கேன். என் பேர் வந்து கோபால். கம்பெனி வந்து Sri Mayura textiles and Sri Lakshmi clothing ரெண்டு கம்பெனி வச்சுருக்கோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2010 வந்து இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. மற்ற இன்டர்நேஷ்னல் பிராண்டுக்கெலாம் வந்து இன்னர் வேர் ஜாப் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் அப்படியே 2015 வந்து நான் ஓன் பிராண்டு ஸ்டார்ட் பண்ணேங்க. அது வந்து ஜீப்ரோஸ்ங்கிற பிராண்டை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் 2020 மீஷோக்குள்ளே வந்தேங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு 5000 3000 என்டர்பிரனரில் நாங்களும் ஒருத்தராக வந்தோம். மீஷோக்குள்ளே உள்ளே வந்திருந்தோம். அதுலேருந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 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 பர் டே வந்து 700 ஆர்டர்ஸை வந்து நாங்கள் ஹேண்டில் பண்ணோம். அந்த ஆரம்பத்துலேயே நாங்கள் வந்து நிறைய பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து அந்த ஜீப்ரோஸுங்கிற பிராண்டுக்கு கீழே மென், உமன், கிட்ஸில் inner wear cum outer wear, அப்புறம் புதுசு புதுசாக நாங்கள் வீக்லி மந்த்லி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 5 ஸ்டைல் 6 ஸ்டைல் வந்து புதுசு புதுசாக நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம் மார்க்கெட்டில். நாங்கள் யான் டு ஷிப்மெண்ட் வரைக்கும் நாங்களே ஹேண்டில் பண்ணிகிட்ருக்குறோம். நாங்கள் வந்து பியூர்லி மேனுஃபேக்சரருங்க. ப்ராடக்ட் ஜேர்னி அப்படின்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து இன்டர்நேஷ்னல் பிராண்டட்க்கு வந்து நம்ம வந்து மெர்ச்சன்டைசிங் டீமில் வந்து ஜூனியராக அந்த முதல்ல வந்து படித்து முடிச்சுட்டு வந்து அதில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு M&S, Columbia sports வேறு அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய யூஎஸ் கம்பெனிகளை நாங்கள் ஜூனியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம், வெளி அதர் எக்ஸ்போர்ட் கம்பெனியில். அதுலேருந்து கொஞ்சம் வெளியே வந்ததுக்கப்புறம் யூனிட் ஸ்டார்ட் பண்ணோம். அது இன்னர் வேர் யூனிட்டாக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அது வந்து ஜாப் ஒர்க் பேஸில் மட்டும்தான். அதை வந்து நாங்கள் ப்ரைமார்க்கு ஜாப் ஒர்க் பேஸ்டுனா அவங்க வந்து ஸ்டிச்சிங்க்கு மட்டும் நமக்கு வெளியே ஃபேப்ரிக் கட் பண்ணி எங்களுக்கு ஸ்டிச்சிங் மட்டும் கொடுப்பாங்க. நாங்கள் இங்கே வந்து ஒர்க்கர்ஸை வந்து 30 to 50 மெம்பர்ஸை வச்சு நாங்கள் வந்து ஃபுல் ஃபினிஷ்டாக அவங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். ஸ்டிச் பண்ணி மாட்டி கொடுக்குறத ஜாப் ஒர்க்குன்னு நாங்கள் சொல்லுவோம். அது வந்து இன்னர் வேர் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுலேருந்து பண்ணிகிட்டு இருக்கையிலே நிறைய பிராண்டுக்கு நம்ம இப்படி பண்ணி கொடு. அதுபோக நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் இருக்கிற பிராண்டுக்கே நாங்கள் ஒரு 5 பிராண்டுக்கு வந்து ஜாப் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். அப்போ தான் வந்து நமக்கு வந்து ஒரு பிராண்டு வேணும், நம்ம பேரில் ஒரு பிராண்டு வேணும். ஏர்ன் பண்ணுறதை பற்றிலாம் அப்போ ஐடியா இல்லை. நமக்குன்னு ஒரு பேர் வேணும், அவங்களாட்ட நம்ம ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிக்கணும், ஒரு பேனர் போர்டு வைக்கணும், நம்மளோட இன்னர் வேரில் எலாஸ்டிக்லாகட்டும் ஒரு பேட்ச் ஆகட்டும் நம்ம பேர் எங்கே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசைக்காகத்தான் பண்ணணும். அதில் போகையில் கொஞ்சம் குவாலிட்டி பெட்டராக இருக்குது, இதை இப்படி பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஆனால் மார்க்கெட்டில் போய் பார்க்கையில கிரெடிட் எப்படி கொடுப்பீங்க அப்படின்னு. கிரெடிட்டா இல்லை சார், நீங்கள் பே பண்ணால் நான் பொருள் கொடுக்குறேன். இல்லை, எனக்கு நிறைய பிராண்டு வந்து 1 month 2 month credit கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து இப்போ தான் நேற்று வந்திருக்கீங்க, நீங்கள் வந்து இப்போ உடனே பணம் கொடுங்க பொருள் தரேன்னு அப்படி இல்லைன்னு. இது வந்து நம்ம வந்து யாரையும் தேடி போகக்கூடாது, நம்ம இடத்துக்கு அவங்க வந்து வாங்கணும் அப்படிங்கிறது. அந்த டைமில் வந்து B2B B2C எல்லாம் வந்துச்சு. ஓ, இதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும், நம்மளோட வேலை வந்து கரெக்டாக வந்து குவாலிட்டி மட்டும் மெயின்டைன் பண்ணிக்கணும், பேக்கிங் நீட்டாக இருக்கணும், சைஸ் ப்ராப்பர் சைஸ் நம்ம இந்தியன் மார்க்கெட்டுக்கு உண்டான சைஸ் பண்ணணும் அப்படின்னு பண்ணோம். அது மூலமாக அப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா யூடியூபர்ஸு, அதர் ரெஃபரன்ஸு, இங்கேருந்து ஃபாரினில் இருக்கிறவங்க அவங்களோட ரெஃபரன்ஸ் மூலமாக பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கா ஆர்டர்ஸ் வருது, குவைத்ஸ், அந்த கத்தாரு, அந்த சவுதி அந்த ஏரியா ஆர்டர்ஸும் வருது. இதெல்லாம் வந்து ஒரு சப்போர்ட் தான் எங்களுக்கு, ஒரு நல்லா சப்போர்ட்டாக இருக்குது, அதுவும் நல்லா சப்போர்ட்டாக இருக்குது. ப்ளஸ் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா மீஷோவில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு எங்களுக்கு. ஏன்னா நம்ம தான் யாருக்கும் வந்து கிரெடிட்டு எங்களால் சப்போர்ட் பண்ணவே முடியாது நாங்கள் இருக்கிற சூழ்நிலைக்கு.
அப்படி இருக்கல பார்த்தீங்கன்னா மீஷோலாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நல்லா போயிட்டுருக்கு மேடம். நாங்கள் ஃபஸ்ட்டு மீஷோவில் வரையில் ஒரு 50, 100, 200, 500 அந்த ரேஞ்சுக்கு, 500 to 600, 700 ரேஞ்சுக்கு நாங்கள் ரீச் பண்ணோம். 5 to 6 இயர்க்கு முன்னாடி இருந்தப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் வந்து 3 பேர் தான் இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 30 to 40 பேர்ஸ் பக்கம் இருக்காங்க. நாங்கள் ஆன்லைன் ஆஃப்லைன் எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கோம். இது போக எங்களோட அப்படிங்கிற பாக்கியில் டைரெக்டாகவோ இன்டைரக்டாகவோ எனக்கு தெரிஞ்ச ஒரு 20 to 25 family compulsory run ஆகிட்டு இருக்குது. அவங்களோட லைஃபுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. அதுக்கு காரணம் meesho. அதையும் நான் இந்த இடத்துல நல்லா சொல்லிக்கிறேன். புது செல்லர் வந்து மார்க்கெட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா அவங்க ஃபஸ்ட்டு சொல்கிறது வந்து அவங்கக்கிட்ட ஓன் மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டி இருக்கா அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுவேன். ஏன்னா அவங்க வந்து ஆன்லைனில் போய் எந்த பொருள் சேல் அதிகமாகுது அதை பார்க்க அப்படிலாம் வேண்டாம். உங்கள் மனசுக்கு என்ன பிடிச்சிருக்கு, என்ன ஸ்டைல் போட்டால் நல்லாயிருக்கும், நம்மகிட்ட என்ன ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, என்ன மெட்டீரியல் கிடைக்குது, அதை பேஸ் பண்ணி ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கணும். அதில் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் அடுத்தடுத்த தேவைக்கு போகணும். நீங்கள் ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் பெரிய யூனிட் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மார்க்கெட்டில் அனலைஸ் பண்ணி அதில் போகலாம். ஆனால் நீங்கள் புதுசாக வரையில் உங்கள் மனசுக்கு பிடிச்சது குவாலிட்டியாக பர்ஃபெக்டாக என்ன பண்ணணும்னு நினச்சி நீங்கள் உள்ளே வர்றீங்களோ அதை நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணி லிஸ்ட் அவுட் பண்ணி நல்லா கிளியராக ப்ராடக்ட்டும் சரி இமேஜும் சரி நல்லா கிளியராக இருக்கணும். ஸ்டாக் அவுட் பண்ணக்கூடாது. கொரியரை வந்து 100% அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும். நம்மகிட்ட இருந்து பிக் பண்ணிட்டு போயிட்டு இருந்து ரிட்டன் வரதை பொறுத்து எல்லாத்தையும் வந்து 100% நீங்கள் மானிட்டர் பண்ணணும். சைஸ் ஃபிட்லாம் வந்து சார்ட்டெல்லாம் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். ஆனால் அது மெஷர்மெண்ட்டு எல்லாமே ஃபேப்ரிக் குவாலிட்டி ஆகட்டும் மெஷர்மெண்ட் ஆகட்டும், இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், மற்ற ஃபீல்டு எப்படிங்கிறது எனக்கு ப்ராடக்ட்டு நமக்கு தெரியல. இந்த ஃபீல்டு இருக்கிறவங்க ஃபேப்ரிக் ஆகட்டும் மெஷர்மெண்ட்டு கலர்ஸு இதெல்லாம் கேரண்டியாக இருக்கணுங்க. அதுக்காக வந்து பட்ஜெட்டை மட்டுமே மைண்டில் வைக்கக்கூடாது. குவாலிட்டி வந்து ஒரு கம்பல்சரி நீங்கள் அதை மெயின்டைன் பண்ணி ஆகணும். இப்போ நம்ம பிராண்டு பார்த்திங்கன்னா ஜீப்ரோஸ் பிராண்டு மீஷோவில் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம். மென், உமன், கிட்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கோம். அது எல்லா ஸ்டைல்ஸ்லேயும் எல்லா சைஸ் அவைலபிளாக இருக்கும். பெஸ்ட்டு காட்டன் வித் குவாலிட்டி ஸ்டிச்சஸோடு இருக்குது. நீங்கள் இதை வந்து கீழே கொடுத்துருக்க லிங்க்கில் செக் அவுட் பண்ணி எல்லா ப்ராடக்ட்டையும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருளை பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்லா சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க. அது போக நல்ல ரேட்டிங் கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கிற ரேட்டிங்கை நீங்கள் கொடுங்க. அதை வச்சு நாங்கள் எங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறோம் ஃப்யூச்சரில். புதுசாக வர்ற செல்லருக்கு நான் சொல்கிறது என்னென்னா, உங்களோட ப்ராடக்டை வந்து குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுங்கள், உங்களோட ஓன் ப்ரொடக்ஷனில் பண்ணுங்கள். இதை வந்து த்ரூ அவுட் இயர் நீங்கள் வந்து குவாலிட்டி, பர்ஃபெக்ஷன், டைமிங் எல்லாமே ஃபாலோ பண்ணி நீங்கள் sell on meesho.